என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நாள் நான் இப்பொழுது தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்கள் நமக்காக உயிர் தியாகம் செய்து புதைக்கப்பட்டிருக்கிற இந்த நினைவிடத்தின் மேலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்கிலே புதர் மண்டி கிடந்த இந்த இடத்தை கண்டெடுத்து அதை சுத்தம் செய்து மீட்டெடுத்து தியாகி இம்மானுவேல் சேகரன் அறக்கட்டளையை உருவாக்கி அதன் தலைவராக இருந்து இதை கட்டியவன் என்கிற முறையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் இருந்து தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிற மிகப்பெரிய கோரிக்கை தியாகி இம்மானுவேல் சேகரனாருடைய தியாகம் என்பது ஏற்கப்பட வேண்டும். தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்கள் ரத்தம் சிந்திய அந்த தியாகம் என்பது மதிக்கப்பட வேண்டும், அந்த தியாகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்ல தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் வலியுறுத்தி வருகிறோம். ஏன் என்று சொன்னால் இங்கே மொழிப்போர் தியாகிகள் இருக்கிறார்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்கிறார்கள், இடஒதுக்கீட்டு போராளிகள் இருக்கிறார்கள். ஆனால் சாதி ஒழிப்பதற்காக களத்திலே நின்று களமாடி அந்த போர்க்களத்திலே தன் உயிரை கொடுத்து இன்றைக்கும் சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதனுடைய அடையாள சின்னமாக இருக்கக்கூடியவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள். தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வந்தோம். மாநாடுகள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், செயற்குழு, பொதுக்குழு என்று பல நூறு தீர்மானங்களை நிறைவேற்றி இதற்காக போராடி வந்தோம். எனினும் கூட இதற்கு முன்னிருந்த எந்த அரசுகளும் இதை அங்கீகரிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களிடம் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் எழுப்பப்பட வேண்டும் என்று சொன்னோம். அவர் இந்த நினைவிடத்திற்கு வந்தார்கள், கட்டித் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். இன்றைக்கே மூன்று கோடி ரூபாய் செலவிலே மணிமண்டபத்தை கட்டி முழு உருவ சிலையுடன் தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஐயா அவர்களுடைய திருவுருவ சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலையை பார்க்கிற பொழுது நேரடியாக நம்மோடு பேசுவது போன்று உயிரோட்டமாக இருக்கிறது. அப்படி உயிரோட்டமான ஒரு வெண்கல சிலையை நிறுவி அதை இன்றைக்கு தை திருநாள், இன்றைக்கு தை பொங்கல் திருநாள், இன்றைக்கு உழவர் திருநாள். இந்த நாட்டிலே களைமண்டி கிடந்த தீண்டாமையை உழுது அகற்றியவன் ஒரு உழவன், போராளி உழவன், தீண்டாமையை உழுது அகற்றிய உழவன் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாருடைய இந்த நாளிலே உழவர் திருநாளிலே காணும் பொங்கல் என்று தன்னுடைய பொற்கரங்களால் இந்த மணிமண்டபத்தையும் திருவுருவச் சிலையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் சார்ந்திருக்கிற மக்கள் விடுதலை கட்சி சார்பாகவும் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்கள் குடும்பத்தாரின் சார்பாகவும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஓட கோடான கோடி ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னான் கணியன் பூங்குன்றனார். அதே போல நான் நீ என்று சொன்னால் உதடு ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடு ஒட்டும் என்று சமத்துவபுரங்களை உருவாக்கி காட்டினார் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாம் என்று சமத்துவ பொன்மொழியை முன்னிறுத்தி திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் சாதி ஒழிப்பு தியாகியினுடைய தியாகத்தை போற்றுகிற வகையிலே, பாராட்டுகிற வகையிலே, அங்கீகரிக்கிற வகையிலே, ஏற்றுக்கொள்கிற வகையிலே தமிழ்நாடு அரசின் நிதியிலிருந்து, தமிழ்நாடு அரசின் கஜானாவில் இருந்து மூன்று கோடியை கொடுத்து இன்றைக்கு பரமக்குடியிலே உலகம் போற்றும் அந்த உத்தமன் தனது உயிரை கொடுத்து போராடிய அந்த தலைவன் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் உருவாக்கப்பட்டிருப்பதை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் என்று சொன்னால் உதடு ஒட்டும், நான் நீ என்று சொன்னால் உதடு ஒட்டாது என்று சமத்துவபுரங்களை உருவாக்கினார் டாக்டர் கலைஞர். எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒரு பொன்மொழியை முன்னிறுத்தி தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் சாதி ஒழிப்பு போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும், அவருக்கு மணிமண்டபம் வேண்டும் என்பது எங்களுடைய நாற்பது ஆண்டு கால கோரிக்கை. இதற்கு முன்னிருந்த எந்த அரசுகளும் இதற்கு செவி சாய்க்கவில்லை. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுதே அதை வலியுறுத்தி எடுத்துச் சொல்லி அவரை இங்கே அழைத்து வந்து அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செய்த வைத்தோம். தொடர்ந்து மணிமண்டபம் கட்ட வேண்டும், முழு உருவச் சிலையோடு கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்டு பல தடைகளை, சங்கடங்களை, பிரச்சனைகளை எல்லாம் கடந்து எல்லோருக்கும் எல்லாம் என்கிற தன்னுடைய கொள்கையை நிலைநிறுத்துவதற்காக சாதியற்ற சமத்துவ சமூகம் படைப்பதற்கு தன் இன்னுயிரை கொடுத்த தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய மணிமண்டபத்தை முழு வெண்கல உருவச் சிலையோடு கட்டி முடித்து அதை இன்று உழவர் திருநாள், தை திருநாள், காணும் பொங்கல் என்று தன் திருக்கரங்களால் திறந்து வைத்து இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள். இதன் மூலம் தமிழ்நாடு என்பது சாதி மத துவேஷங்களுக்கு, சாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழர்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும், வெல்லும் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை முன்வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சரித்திர சாதனையை படைத்திருக்கிறார்கள். அவரை மக்கள் விடுதலை கட்சியின் சார்பாகவும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய குடும்பத்தார் சார்பாகவும் மனமாற வாழ்த்துகிறோம். முதலமைச்சர் வாழ்க வாழ்க என்று மனமாற வாழ்த்துகிறோம்.
நாட்டு தேவேந்திரர் தென்னாட்டு தேவேந்திரர் தெய்வமாக நினைப்பவர்.
பின்னாடி வாங்க, நல்லா தெரியும். ம், அப்படி வாங்க. சவுண்ட் கேட்காதா?
இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு.
சொந்தக்காருங்க.
தியாகி இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு.
ஐயா
தேவேந்திர மன்னவர் தேவேந்திர மன்னவர் தேனமுத
துண்டு துண்டு
கிளாப் பண்ணுங்க,
எடுத்துருங்க.
பேச்சாளரு, தென்னாட்டு தேவேந்திரர் தெய்வமாக நினைப்பவர்.
கை தட்டுங்க. ஏன்
இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு.
சொந்தக்காருங்க.
இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு. தியாகி இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. ஐயா அடியேன் என்ற ஐயா அடியேன் என்ற அடிமைகளை ஒழிச்சவர். ஜாதி கொடுமைக்கெல்லாம் ஜாதி கொடுமைக்கெல்லாம் சாவுமணி அடிச்சவர். ஜாதி கொடுமைக்கெல்லாம் சாவுமணி அடிச்சவர்.
இம்மானுவேல்
இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு.
சொந்தக்காருங்க.
இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு.
ஐயா
இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு. தியாகி இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. குணத்தால தங்கமடா குணத்தால தங்கமடா கோபம் வந்தா சிங்கமடா தேவேந்திர மக்களுக்காக தேவேந்திரர் மக்களுக்காக தேவேந்திரர் மக்களுக்காக தெய்வம் தந்த தலைவனடா. இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு.
சொந்தக்காருங்க.
இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. செல்லூரில் பிறந்தவர் செல்லூரில் பிறந்தவர் செல்வாக்கு நிறைஞ்சவர் சீரிப்பாயும் அந்த சீரிப்பாயும் அந்த சிங்கம் போல நடப்பவர்.
ஏய் ஏய்
சீரிப்பாயும் அந்த சிங்கம் போல நடப்பவர். இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு.
இம்மா சொந்தக்காருங்க.
இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு. தியாகி இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. இந்த மண்ணுக்கு இவர் சொந்தக்காரரு. இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. இந்த மண்ணுக்கும் இவர் சொந்தக்காரரு. இம்மானுவேல் சேகரனார் இவரோட பேரு. பேரு
ஐயா கண்டிப்பாயா முதலமைச்சர் வர காட்டிலும் நீங்க வந்து ஓபன் பண்ணிருக்கலாம் ஐயா, அதையும் சொல்லலாம் ஐயா.
இனிமேல் இனிமேல் ஃபோட்டோ எடுக்க சொல்ல மாட்டாப்புல வேறு. இல்லை இல்லை எடுக்க சொல்ல மாட்டாப்புல வேறு.
எல்லாரும் பாட்டு எடுத்தீங்களா?
ஆ.
எல்லாரும்.